வணக்கம், நான் டாக்டர் ரஞ்சன், மாவட்டத்தின் தொற்று நோய் வைத்தியராக கிளிநொச்சி ஆர்டிஹெச் ஆஃபீஸில் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். எங்களுக்கு அண்மையில் நீர்வெறுப்பு நோய் என சந்தேகப்படக்கூடிய ஒரு குழந்தை ஒன்று யாழ்ப்பாணத்தில் காலமாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து எங்கள் ஒருவருக்கும் நீர்வெறுப்பு நோய் தொடர்பில் சில விழிப்புணர்வுகளை அறிந்திருக்க வேண்டிய சில விடயங்களை நான் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். எங்களுக்கு நீர்வெறுப்பு நோயானது பொதுவாக நாய், பூனை போன்ற பாலூட்டும் விலங்குகளிலிருந்து எங்களுக்கு தொற்றக்கூடிய ஒரு நோயாகும். இந்நோயானது கடுமையான தொற்று மாற்றலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நோய். விலங்குகளுடைய கடி அல்லது கீறல் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறது. இந்நோயானது முறையான விதத்தில் எங்களுடைய வளர்ப்பு விலங்குகளுக்கு நோய் தடுப்பினை ஏற்படுத்துவதன் ஊடாக நாங்கள் எங்களை இந்த நோயிலிருந்து தவிர்த்து கொள்ள முடியும். வருடந்தோறும் எங்களுக்கு இலங்கையில் அன்னளவாக இருபதிலிருந்து இருபத்தைந்து நீர்வெறுப்பு நோயாளர்கள் இனம் காணப்படுகிறார்கள். பொதுவாக நீர்வெறுப்பு நோயாளர்களாக இனங்காணப்படுபவர்கள் மிக விரைவிலேயே உயிரிழந்து விடுவது ஒரு விடயமாகும். ஆகையால் நாங்கள் மிகவும் கவனமாக இந்த விடயத்தை கையாள வேண்டியுள்ளது. இங்கு இந்த நீர்வெறுப்பு நோயினை தவிர்ப்பதற்கு மூன்று விடயங்களை நாங்கள் முக்கியமாக பார்க்கலாம். ஒரு நபர் ஒருவர் எவ்வாறு நீர்வெறுப்பு நோயிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வது என்பது தொடர்பிலாகும். முக்கியமாக நாங்கள் ஒரு நாய்க்குட்டியை தத்தெடுக்கின்ற பொழுது அதனை எடுத்தவுடன் அல்ல முதல் ஆறு கிழமைகளுக்குள் முதலாவது ஊசியையும், இரண்டாவது ஊசியினை ஆறு மாதத்திலும், அதை தொடர்ந்து ஒரு வருடத்தில் ஒரு ஊசியும், வருடந்தோறும் அதனை தொடர்ந்து ஊசிகளை வழங்குவதனூடாக எங்களுடைய செல்ல பிராணிகளிலிருந்து எங்களுக்கு இந்த நோய் பரவுவதை நாங்கள் தடுத்துக் கொள்ள முடியும். அதனை விடவும் எங்களுக்கு விலங்கினால் கடியுறும் போது கிளிநொச்சி மாவட்டத்தினுள் எங்களிடம் ஆறு வைத்தியசாலைகளில் நாங்கள் அதற்கான ஏஆர்வி தடுப்பூசியினையும் ஒரு வைத்தியசாலையில் ஏஆர்எஸ் தடுப்பூசியினையும் வழங்கி கொண்டிருக்கிறோம். பளையில் பளை வைத்தியசாலையிலும், கண்டாவளை பிரதேசத்தில் தர்மபுரம் வைத்தியசாலையிலும், பூநகரியில் பூநகரி வைத்தியசாலை மற்றும் முழங்காவில் ஆதர வைத்தியசாலையிலும், கரைச்சி பிரதேசத்தினுள் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை மற்றும் அக்கராயன் வைத்தியசாலை போன்றவற்றில் நாங்கள் ஏஆர்வி ஊசியினை வழங்கி கொண்டுள்ளோம். அதை அதைவிட ஏஆர்எஸ் எனப்படுகின்ற விசேட தடுப்பு மருந்தினை எங்களுடைய மாவட்ட வைத்தியசாலையில் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
இதை விட விலங்குகளுக்கான தடுப்பூசி திட்டத்தை விலங்கு மருத்துவ கால்நடை மருத்துவ குழுவினருக்கு மேலதிகமாக எங்களுடைய ஆர்டிஎச் டிவிஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு விலங்குகளுக்கு மருந்தேற்றும் அணியினர் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றனர். இந்த ஒரு இறப்பு நாங்கள் அதற்கான மாதிரியை எடுத்து நாங்கள் கொழும்புக்கு அனுப்பியுள்ளோம். நேற்று பத்து மணி அளவில் யாழ் போதனாவிலிருந்து மாதிரி வந்து அனுப்பப்பட்டுள்ளது. அந்த மாதிரி வந்த பின்னர் தான் நாங்கள் இது ரேபிஸ் நோயா நீர்வெறுப்பு நோயா என உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். அதுவரையான காலப்பகுதியில் நாங்கள் முற்காப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். அந்த வீட்டுக்கு நாங்கள் விஜயம் செய்திருந்தோம். அங்கு அவதானிப்புகளை மேற்கொண்டோம். உறவினர்கள் வேறு கடியுற்ற நபர்களுக்கு நாங்கள் தடுப்பு மருந்து ஊட்டலை ஏற்படுத்தியிருந்தோம். அதனை விட சுட்டேல் பிரதேசத்தில் இருக்க நாய்கள், நாய்க்குட்டிகள் போன்றவற்றுக்கு நாங்கள் ஊசிகளை வழங்கியுள்ளோம். நேற்றும் இன்றும் நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டுள்ளோம். நாளை எங்களுக்கு அடுத்த வாரமும் நாங்கள் அந்த நடவடிக்கையை தொடர்ந்து செய்ய இருக்கிறோம். நாங்கள் கனிவான வேண்டுகோளாக நாங்கள் எல்லாரிடம் கேட்டுக்கொள்வது, ஒரு நாய்க்கடி ஒன்று நிகழும் போது உடனடியாக அடுத்த பத்து நிமிடங்களுக்கு பெட்டாடின் வாட்டருடன் அல்லது சவர்க்காத்துடன் நாங்கள் நன்றாக அந்த கடிகாயத்தை கழுவ வேண்டும். அதனைத் தொடர்ந்து வெகு விரைவில் பக்கத்திலே நான் கூறிய ஒரு வைத்தியசாலையில் நீங்கள் உடனடியாக வந்து உங்களுடைய ஏஆர்வி ஊசியினை மருத்துவரிடம் பெற்றுக்கொள்ள முடியும். டெட்னஸ் ஊசி போன்றவை வந்து ஏஆர்விக்கு ஈக்குவலான ஊசி அல்ல, அதுக்கு ஈடான ஒரு ஊசி அல்ல. எங்களில் பலர் நாங்கள் தடுப்பூசியை போய் போட்டுவிட்டு நாங்கள் ஏஆர்விக்கான ப்ரொடெக்ஷன் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பது ஒரு தவறானதாகும். அப்போ இயலுமான வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஊசியை நாங்கள் நான்கு ஊசிகள் போடுவோம். டே ஜீரோ, அப்புறம் மூன்றாவது நாள், அதுக்கு பிறகு ஏழாவது நாள், அதுக்கு பிறகு வந்து இருபத்தெட்டாவது முப்பதாவது நாள் நான்கு ஊசிகள் இரண்டு கைகளிலும் போடப்படும் மக்களுக்கு. இன்கேஸ் அவைகளுக்கு கடித்த காயம் வந்து பாரதூரமான காயமாக இருக்கும் பட்சத்தில் எங்களுக்கு நாங்கள் மேலதிகமாக ஏஆர்எஸ் ஊசியினையும் நாங்கள் சேர்த்து வழங்குவோம். நாங்கள் குற்றம் சாட்டுவதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா இதையும் அடைய முடியாது. பூர்வாங்க விசாரணை ஒன்று நடத்திய போது நாங்கள் அறிந்த விடயங்கள் அங்கு வைத்தியசாலையில் அணுகி கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது, நாய்க்கு ஊசி வழங்கப்பட்டதா என்று. அவர்கள் உடனடியாக கொடுத்த பதில் ஆம் என்பதாகும்.